மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் மாற்றுத்திறனாளிகள் முதல்வரை சந்தித்து நன்றி கூறினர்.
நகர்ப்புறம் பிளஸ் உள்ளாட்சி இது ரெண்டுத்திலையும் கொடுக்கறதுனால மாற்றுத்திறனாளிகள், கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகள், சென்னையே பார்க்காத மாற்றுத்திறனாளிகள் கூட அந்த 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 இடத்துல வந்து எங்களுடைய கஷ்டத்தை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இது பல்வேறு விஷயங்களை மாற்றுத்திறனாளிகள் கொண்டு வருவீங்க. இது உண்மையிலேயே உங்க சமூக நீதியில நம்ம தான் டாப் அப்படிங்கிறதையும், திராவிட மாடல் அரசுன்னா இந்தியாவுக்கே நம்ம தான் டாப்புங்கிறத நம்ம நியமிச்சிட்டோம்.
இதற்காக தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் 1998, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 ஆகியவற்றில் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட திருத்தம் கொண்டுவரப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த சூழலில் டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில தலைவரான தீபக் நாதன், அதன் பொதுச் செயலாளர் அண்ணாமலை உள்ளிட்டோர் முதல்வரை சந்தித்து மாற்றுத்திறனாளிகளின் சார்பில் நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.